அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம இன்ஸ்டண்ட்டாக murukku செய்ய போகிறோம். ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே 1 கிலோ அளவுக்கான murukku தான் செய்ய போகிறோம். வீட்டிலே ரொம்ப ஈஸியாக மாவு வறுக்கணும், மாவு வந்து அரைக்கணும், இந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. இன்ஸ்டண்ட்டாக செய்ய போகிறோம். கடையில் வாங்கின அரிசி மாவு வச்சு தான் செஞ்சு காமிச்சிக்கேன். செம்ம கிறிஸ்பாக இருக்கும். நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணலாம். செம்ம ஈஸிங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு murukku செய்யுங்க. நீங்கள் அடிக்கடி murukku செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. murukku ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க எப்படி பார்க்கலாம். ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். கடையில் வாங்கின அரிசி மாவு தான். புட்டு மாவு, இடியாப்பம் மாவுலாம் கிடைக்கும் இல்லையா, அந்த மாவு தான் நான் வாங்கியிருக்கேன். வறுத்த மாவு கூட இல்லை. உங்கள்கிட்ட வறுத்த மாவு வீட்டில் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது கடையில் வாங்கின அரிசி மாவு தான். அரை கிலோ பேக்கெட் எடுத்திருக்கேன். நம்ம எந்த அளவுக்கு அரிசி மாவு எடுக்கிறோமோ அதில் வந்து பாதி வந்து கடல மாவு எடுக்கணும். நான் அன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு அரிசி மாவு எடுத்தோமா, அதுக்கு 1/4 கிலோ அளவுக்கு கடல மாவு எடுத்திருக்கேன். இதுவும் கடையில் வாங்கினது தான். அளவு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். அரை கிலோ அரிசி மாவுனா அதில் பாதி வந்து கடல மாவு இருக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். இதுதான் அளவு. இதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். இதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்திருக்கேன். அது வந்து கையில் வந்து க்ரஷ் பண்ணி சேர்க்க போகிறேன். நீங்கள் எள்ளு கூட எடுத்துக்கலாம். கருப்பு எள்ளு இருக்குல்லையா, அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வெள்ளை எள்ளு எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஓமம் எடுத்திருக்கேன். இதை லைட்டாக க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்க பட்டர் வந்து பார்த்தீங்கன்னா சால்டட் பட்டர் தான், கடையில் வாங்கினதான். உங்கள்கிட்ட பட்டர் இல்லை அப்படின்னா நெய் இருக்கும் இல்லையா, அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதையும் சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நான் எடுத்திருக்க பட்டர் வந்து சால்டட் பட்டர் தான், அதனால் உப்பு வந்து கம்மியாக சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துடணும். நம்ம எடுத்திருந்த பட்டர் வந்து எல்லா மாவுலேயும் இருக்க மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நெய் எடுத்திருந்தாலுமே இப்படி தான். நெய் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும்ல, அந்த மாதிரி நெய் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கலந்து வர்றதுக்கு. எல்லா இடத்துலையும் இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போது நம்ம எடுத்திருந்த நெய்யோ பட்டரோ கரெக்டாக இருக்கான்னு எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா, நல்லா கலந்துட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்து பிடிச்சி பாருங்கள். உடையக்கூடாது, விரிசலும் விழுகக்கூடாது. இங்கே பாருங்க, நல்லா பிடிக்க வருது பார்த்தீங்களா, உடையவே இல்லை. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம எடுத்திருந்த பட்டரும் நெய்யோ கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். உடஞ்சி போச்சு, விரிசல் விழுகுது, பிடிக்கவே வரலன்னா நம்ம எடுத்திருந்த நெய் வந்து பத்தலை, இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும்னு அர்த்தம். சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, பச்சை தண்ணி தான், சுடு தண்ணிலாம் எடுக்கணும் அவசியம் இல்லை. பச்சை தண்ணி தான் எடுத்து சப்பாத்திக்கெலாம் நம்ம மாவு எப்படி பிசைவோம் அதே மாதிரி நீங்கள் பிசைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் பிசைச்சிக்கோங்க. சுடு தண்ணிலாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க, பச்சை தண்ணி தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா பிசைஞ்சிட்டேன். பார்த்தீங்கன்னா மாவு பாருங்கள், நல்லாவே சாஃப்டாக இருக்குது.
எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். பார்த்தீங்களா, நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போது இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் வந்து ரெஸ்ட் பண்ணிக்கலாம். அதை மூடி வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுடலாம். இப்போது ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. மொதல் பதத்துக்கும் இப்போ பதத்துக்கும் மாவு வந்து கொஞ்சமாக சாஃப்டாக இருக்கும், நல்லாவே சாஃப்டாக இருக்கும். மொதல் வந்து கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். இப்போ கையில் வந்து ஒட்டாது. ஏன்னா கொஞ்சம் ஊறிடுச்சு இல்லையா மாவு, அதனால தான் நல்லாவே சாஃப்டாக இருக்குது மாவு வந்து. இதுலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். மிச்ச மாவு மூடி வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஈர துணி வச்சு மூடி வச்சுக்கோங்க, திறந்து வைக்காதீங்க. இல்லைன்னா தட்டை வச்சு மூடிக்கோங்க. நான் அன்றைக்கி இந்த தட்டு தான் எடுத்திருக்கேன். முறுக்கச்சில் சேர்த்துக்கலாம். இப்போது நான் உங்களுக்கு ஈஸியான மெத்தடே சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு சின்ன தட்டு இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு இதில் நீங்கள் வந்து பிழிஞ்சிட்டுக்கோங்க. இப்போ நம்ம murukku பிழியும் போது அப்படியே ஒரே மாதிரி வரணும், விட்டு விட்டு வராமல் ஒரே மாதிரி வந்துச்சு அப்படின்னா நம்ம கரெக்டான பதத்தில் பிசைஞ்சிருக்கோம், தண்ணியும் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை உங்களுக்கு வந்து பிழியும் போது விட்டு விட்டு வருது, அப்படியே உடஞ்சி போயிடுது அப்படின்னா நீங்கள் வந்து பிசைஞ்சது பத்தலை, தண்ணி பத்தலைன்னு அர்த்தம், நல்லா பிசையணும்னு அர்த்தம். இப்போது இந்த மாதிரி தட்டு இருந்துச்சுன்னா தட்டில் பிசைஞ்சுக்கோங்க. இல்லைனா இந்த மாதிரி கண்ணு கரண்டியில் கூட நீங்கள் வந்து பிழிஞ்சு விட்டு எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இல்லைனா டைரெக்டாக கூட எண்ணெயில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அதையும் நான் வந்து வீடியோவில் சொல்லியிருக்கேன், நீங்கள் பாருங்கள்.